ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் Kollimalai போனோம்னா அங்கே நாம் பார்க்குறதுக்கு என்னென்ன இடங்கள் இருக்குங்கிறதையும் அந்த இடங்களை பற்றின ஒரு சில முக்கியமான தகவல்களை மட்டும்தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பட் அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிற உங்கள் எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கிறோம். இதுக்கப்புறம் நம்ம சேனலுக்கு புதுசாக வரப்போகிற ஒவ்வொருத்தருக்கும் எங்களுடைய நன்றிகளை முன்கூட்டியே தெரிவிச்சுக்கிறோம். மொத்தம் 70 கொண்டை ஊசி வளைவுகளை கடந்து மேலே வந்தோம்னா கொல்லிமலையோட எல்லை பகுதியிலேயே இந்த மலைவாழ் மக்களின் நம்பிக்கையோடு பின்னி பிணைந்த எல்லை காவல் தெய்வமான ஸ்ரீ நாச்சியம்மன் கோயில் இருக்கு. இனி நாம கொல்லிமலையோட எல்லைக்குள்ள நாம பார்க்கறதுக்கு என்னென்ன இடங்கள் இருக்குங்கிறத அப்படியே ஒன் பை ஒன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நாம பார்க்க போறது மிகவும் பழமை வாய்ந்த அரப்பளீஸ்வரர் திருக்கோயில். நடை திறந்திருக்கும் நேரம் காலை 7 மணி முதல் மாலை 1 மணி வரை, பின்பு மாலை 2:30 மணி முதல் இரவு 7 மணி வரை. கோயிலிருந்து வெளியில் வந்தோம்னா ஜஸ்ட் ஆப்போசிட்லேயே ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சிக்கு போகிறதுக்கான என்ட்ரன்ஸ் இருக்கிறத பார்க்கலாம். காலை 6 மணியிலிருந்து மாலை 3 மணி வரைக்கும் தான் இந்த நீர்வீழ்ச்சிக்கு நம்மளை அலோவ் பண்ணுறாங்க. அதுக்கு நுழைவு கட்டணமாக பெரியவங்களுக்கு 30 ரூபாயும் சிறியவர்களுக்கு 20 ரூபாயும் வசூல் பண்ணுறாங்க. இந்த நீர்வீழ்ச்சியில் நாம் இறங்கி குளிக்கலாம். பட் சோப்பு, ஷாம்பு போன்ற கெமிக்கல் ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு இங்கே அலோவ் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி பிளாஸ்டிக்ஸ் மற்றும் எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்களையும் இங்கே அலோவ் பண்ண மாட்டாங்க. இந்த என்ட்ரன்ஸ்லேருந்து நீர்வீழ்ச்சிக்கு சுமார் ஒரு கிலோமீட்டர் நடந்து போகணும். அந்த ஒரு கிலோமீட்டர்லேயுமே பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 1200 கரடு முரடான படிகளில் இறங்கி கடந்து போகிற மாதிரி இருக்குது. ஸோ குழந்தைகளும் ஏற்கனவே நடக்கிறதுக்கு சிரமப்படுறவங்களும் இந்த ஒரு நீர்வீழ்ச்சியை அவாய்ட் பண்ணுறது நல்லது. இந்த நீர்வீழ்ச்சிக்கு இறங்கி போக முடியாதவங்க இங்கே பக்கத்திலேயே இருக்கக்கூடிய இந்த சிற்றருவிக்கு வந்து குளிச்சு என்ஜாய் பண்ணலாம். இந்த சிற்றருவிக்கு கிட்டத்தட்ட 50லிருந்து 60 படிக்கட்டுகள் இறங்கி கொஞ்ச தூரம் நடந்து வந்தாலே போதும். அண்ட் இங்கே நமக்கு எந்த ஒரு நுழைவு கட்டணமும் கிடையாது. நெக்ஸ்ட் நாம பார்க்க போகிறது இந்த கொல்லிமலையையே பாதுகாக்கிறதா நம்பக்கூடிய கொல்லிப்பாவையோட எட்டுக்கையம்மன் கோயில். நடை திறந்திருக்கும் நேரம் காலை 6 மணி முதல் மாலை 5:45 மணி வரை. இங்கே நாம பல்வேறு விதமான வேண்டுதல்களையும் வழிபாட்டு முறைகளையும் பார்க்கலாம். நெக்ஸ்ட் மாசிலா ஃபால்ஸ். இந்த ஃபால்ஸில் குளிக்கிறதுக்கு காலை 6 மணிலேருந்து மாலை 5 மணி வரைக்கும் அலோவ் பண்ணுறாங்க. இதுக்கு நுழைவு கட்டணமாக பெரியவங்களுக்கு 10 ரூபாயும் குழந்தைகளுக்கு 5 ரூபாயும் வசூல் பண்ணுறாங்க. இது போக வீடியோ கேமராவுக்கு 10 ரூபாயும் ஸ்டில் கேமராவுக்கு 5 ரூபாயும் வசூல் பண்ணுறாங்க. என்ட்ரன்ஸ்லேருந்து இந்த நீர்வீழ்ச்சிக்கு கிட்டத்தட்ட ஒரு 300 மீட்டர் நடந்து போகணும். உள்ளேயே ஒரு மினி சில்ட்ரன்ஸ் பார்க்கும் இருக்கு. மிக உயரத்திலிருந்து பல அடுக்குகளாக ஆர்ப்பரித்து வருகிற இந்த அருவியில குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சந்தோஷமா குளிச்சு விளையாடி மகிழலாம். நெக்ஸ்ட் சந்தன அருவி. ஜஸ்ட் ரோட் பேஸ்லேயே அமைஞ்சிருக்கிற இந்த அருவிக்கு போகிறதுக்கு எந்த விதமான நுழைவு கட்டணமோ நேர கட்டுப்பாடோ கிடையாது. இருந்தாலும் கூட மாலை 5 மணிக்கு மேலே எந்த ஒரு நீர்நிலைகளுக்கும் போகிறத தவிர்க்கிறது நல்லது. நெக்ஸ்ட் நம்ம அருவி. இந்த அருவியும் ரோட் பேஸில் தான் அமைஞ்சிருக்கு. காலை 6 மணியிலிருந்து மாலை 6 மணி வரைக்கும் இந்த அருவியில் குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க.
இதுக்கு அவங்க பெரியவங்களுக்கு 20 ரூபாயும் குழந்தைகளுக்கு 10 ரூபாயும் வசூல் பண்ணுறாங்க. இங்கே நமக்கு சேஞ்சிங் ரூம்ஸும் இருக்குது. ஸோ கொல்லிமலையில் பேருக்கு தகுந்த மாதிரியே நம்ம அருவி நமக்கான அருவியாக தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு மாசி பெரியண்ண சுவாமி கோயில். காலை 8 மணியிலிருந்து மாலை 5 மணி வரைக்கும் சுவாமி தரிசனத்துக்கு அலோவ் பண்ணுறாங்க. மலை மேலே அமைஞ்சிருக்கிற இந்த கோயிலை ரீச் பண்ணுறதுக்கு அடிவாரத்திலிருந்து கரடு முரடான மலைக்காட்டு பாதை வழியாக கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் நடைப்பயணம் செய்யணும். இந்த கோயிலுக்கு வர்றவங்கள ஒரு சிலர் வேண்டுதல் வச்சு இங்கே இருக்கிற ஒரு கம்பியில் கோழியை உயிரோட பலி கொடுக்குறாங்க. இப்படி பலி கொடுக்கும்போது எதிரிகள் மற்றும் பில்லி சூனியம் போன்ற தீய சக்திகளால் வரக்கூடிய பாதிப்புகள் எதுவுமே நம்மளை அண்டாது அப்படிங்கிறது ஒரு ஐதீகம்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இங்கே செம்மேடுங்கிற ஒரு இடத்துல இந்த கொல்லிமலையை ஆண்ட வல்வில் ஓரி மன்னனோட அழகான சிலை இருக்கு. இந்த மன்னன் பக்கத்தில் நின்று மெமரிஸ்க்காக ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் கூட எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் தாவரவியல் பூங்கா. இந்த பூங்கா காலை 8 மணியிலிருந்து மாலை 5 மணி வரைக்கும் திறந்திருக்கும். இங்கே நமக்கு நுழைவு கட்டணமாக பெரியவங்களுக்கு 20 ரூபாயும் குழந்தைகளுக்கு 10 ரூபாயும் வசூல் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் நாம பார்க்க போகிறது இந்த கொல்லிமலையோட அழகான வியூஸை நமக்கு காட்டக்கூடிய சீக்குப்பாறை வியூ பாயிண்ட். இந்த வியூ பாயிண்ட்டுக்கு காலை 8 மணியிலிருந்து மாலை 5 மணி வரைக்கும் அலோவ் பண்ணுறாங்க. And entry ticket per head 20 rupees. Next boat house. Timings 8 AM to 5 PM and entry ticket per head 10 rupees. இந்த என்ட்ரன்ஸ்லேருந்து லேக்குக்கு ஒரு 500 மீட்டர்ஸ் போல் நடக்கணும். உள்ளேயே ஒரு மினி சில்ட்ரன்ஸ் பார்க்கும் இருக்குது. இது ஒரு குட்டி லேக் தான். இங்கே பார்த்தோம்னா ஒரு 2-3 பெடல் போட்ஸ் தான் இருக்குது. அதுவும் செல்ஃப் பெடலிங் தான். அதுக்கு 100 rupees per head charge பண்ணுறாங்க. இது போக பார்த்தோம்னா கொல்லிமலையில் இன்னுமே ஒரு சில வியூ பாயிண்ட்ஸ் அண்ட் சித்தர் கேவ்ஸும் இருக்குது. கொல்லிமலையில் இருக்கக்கூடிய கோயில்கள் மற்றும் அருவிகளை தவிர்த்து பார்த்தோம்னா இங்கே இருக்கக்கூடிய பொழுதுபோக்கு இடங்கள் எல்லாமே நமக்கு ஒரு சிறு ஏமாற்றத்தையாவது தரக்கூடிய வகையில் தாங்க அமைஞ்சிருக்கு. ஸோ கொல்லிமலையில் நாம் பார்க்குறதுக்கு என்னென்ன இடங்கள் இருக்குங்கிறத பற்றி ஒரு ஐடியா இப்போ உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நம்புகிறோம். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இந்த வீடியோவில் குறிப்பிட்டிருக்கிற கட்டணங்கள் எல்லாமே காலத்திற்கு ஏற்ப மாறுதலுக்கு உட்பட்டவை. கொல்லிமலைக்கு புதுசாக போகிறவங்களுக்கு இந்த வீடியோ கொஞ்சமாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்மளோட travel vlogs and travel related வீடியோஸை பார்க்குறதுக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட அடுத்த ட்ராவலுக்கு சீக்கிரமே ரெடியாகிருங்க.